இன்றெடுத்த இப்பணியும் இனி எடுக்கும் எப்பணியும் நன்மணியை சண்முகனார் தன்னுடனே நீ எழுந்து என் பணியை உன் பணியாய் எடுத்தாண்டு எமை காத்து பொன் வயிற்று கணபதியே போற்றி என போற்றுகின்றேன். குருபாதம் பணிந்து அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சக்தி கணேசன், நெய்வேலியிலிருந்து. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறி வரும். ராகு தசைன்னு சொல்லும்போது படிக்கிற காலத்துல வர்றது, திருமண வயதில் வருவது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன வயசு அப்படின்னு சொல்லும்போது அது இந்த டீனேஜ் பருவத்துல படிக்கிற வயசுன்றதை விட டீனேஜ் பருவத்துல வந்ததுன்னா அது வந்து தேவையில்லாத விஷயங்களை தன்னை வந்து உட்படுத்தி அது தேவையில்லாத காரியங்களை கொண்டே விட்டுரும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம். எந்த வயசுல ராகு தசை வரணும், அந்த ராகு தசை வந்தாலும் அதனுடைய ஸ்தான பலம் எப்படி இருக்கணும், இருந்ததுன்னா அது எந்த மாதிரியான யோகங்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு காணொலி பதிவு இது. ஏற்கனவே ராகு தசையின் ரகசியங்கள் மாதிரி நம்ம தலைப்புகள் போட்டு நம்ம வீடியோக்கள் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இந்த காணொலின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருடைய வாழ்க்கையில் ராகு தசா கொடுத்த நல்ல விஷயங்களும் கெடுத்த விஷயங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பு தான் நம்ம எடுக்க போறோம் இப்போ. ஸோ இதை வந்து நம்ம அந்த காணொலியை பகிர்ந்து நம்ம வந்து அதுக்கான விளக்க உரை கொடுப்போம். கொஞ்சம் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து நிறைய விஷயங்கள் ராகு தசையை நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கான விதிகள் கிடைக்கும். இதுதான் அந்த ஸ்க்ரீன், ஜாதகருடைய ஸ்க்ரீன் ஷேர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டேட்டா கொடுத்துருவோம். இது வந்து ஒரு ஆண் ஜாதகம். 13 பிப்ரவரி 1978 நைட்டு 8:45, வயது வந்து 46 வயது 7 மாதம், பிறந்த ஊர் வந்து கடலூர்னு கொடுத்துருக்கோம். நட்சத்திரமா வந்திருக்கிறது பரணி நட்சத்திரம், 1ஆம் பாதம், மேஷராசி, கன்னியா லக்னம். மாதா கர்ப்பத்தில் செல் போக தசா இருப்பு 15 வருடம் 1 மாதம் 25 நாள் அப்படின்னு கொடுத்துருக்கோம். சரி, இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்ப்போம். லக்னமா வந்திருக்கிறது கன்னியா லக்னம். லக்னத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு. இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கலாம். லக்னத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு. லக்னாதிபதி திரிகோணம் பெற்ற அமைப்பு. 6இல் சூரியன் சுக்கிரன், 7இல் கேது, 8இல் சந்திரன், 10இல் குரு, தனித்த குரு. இதையும் கவனிச்சுக்கணும். 10ஆம் பாவத்தில் தனித்த குரு, 11இல் செவ்வாய், 12ல சனி. அப்புறம் எந்தெந்த கிரகங்கள் இதுல வக்ரம், அஸ்தங்கதம் இந்த மாதிரி அமைப்புகளையும் பார்த்துக்கணும். கிரகணத்துக்குள்ளார எதனா கிரகங்கள் இருக்கான்றதை பார்த்துக்கணும். இங்க பாருங்க, இதுல வந்து புதன் அஸ்தங்க கதின்னு கொடுத்துருக்காங்க, சுக்கிரனுக்கு அஸ்தங்க கதின்னு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அந்த முக்கூட்டு கிரகங்கள் அப்படின்றதுனால அதை நம்ம பெருசா கன்சிடர் பண்ண வேண்டாம்.
இருந்தாலும் விளைவுகளுக்கு தகுந்த மாதிரி அது பலன்களை கூட்டி குறைச்சிக்கிட்டு செய்ய தான் செய்யும். செவ்வாய் வக்கரமாயிருக்கார், குரு வக்கரமாயிருக்கார், சனி வக்கரமாயிருக்கார். நல்லா கவனிக்கணும். செவ்வாய் வக்கரம், குரு வக்கரம், சனி வக்கரம். இது ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். குரு, செவ்வாய், சனி மூன்று கிரகங்களும் அடுத்தடுத்ததாக மிதுனம், கடகம், சிம்மம் தனியாக அமர்ந்து மூன்று கிரகங்களும் வக்கரமான நிலை. புதன், சுக்கிரன் சூரியனுடன் அஸ்தங்கத்துக்குது. அப்ப டோட்டலாவே இந்த ஜாதகத்தினுடைய கண்ட்ரோலிங் ஆஃப் the power எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சூரியன் கிட்ட தான் இருக்கு. சரியா? அப்ப லக்னத்துக்கு விரையாதிபதி லக்ன பாவத்துக்கு 6ஆம் இடத்துல சூரியன் உட்காந்துருக்காரு. இப்ப நடக்கிற தசை அப்படின்றதுக்கு போயிடும். நட்சத்திர காலையும் பார்த்துங்க. லக்னம் உத்திரம் 4, லக்னம் நிக்கிறது உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதம் கன்னி லக்னத்தில். சூரியன் அவிட்டம் 3, சந்திரன் பரணி 1, புதன் திருவோணம் 4, சுக்கிரன் அவிட்டம் 4, செவ்வாய் புனர்பூசம் 4, குரு மிருகசிரிஷம் 3, சனி மகம் 2, ராகு அஸ்தம் 2, கேது உத்தரட்டாதி 4. மாந்தி எடுக்கிறதுல இருந்தாலும் மாந்தி உத்தரம் 4ல நிக்குது. இப்ப நடக்கிற தசா அப்படின்னு சொல்லும்போது ராகு மகா தசை நடக்குது, புதன் புத்தி போயிட்டு இருக்கு. அப் டு 2026 அக்டோபர் வரைக்கும் இருக்கு சார். 2016ல இருந்து 2034 வரைக்கும் ராகு தான் தசை நடத்துறாரு. இதுக்கு முன்னாடி முடிஞ்ச தசை பார்த்தீங்கன்னா செவ்வாய் மகா தசை 2009ல இருந்து 2016 வரைக்கும் செவ்வாய் தசை நடந்து முடிஞ்சிருக்கு. இப்ப ஜாதகரனுடைய நிலை, இந்த ஜாதகம் நம்மள்ட்ட பார்க்க வராங்க. இப்ப இவருக்கு நடக்கிறது என்னது? ராகு மகா தசையில புதன் புத்தி போயிட்டு இருக்கு. 5ஆம் பாவத்தில் புதன் உட்காந்துருக்கார், திருவோணங்காலில் உட்காந்துருக்கார். லக்னத்துக்கு 8ஆம் பாவத்துல செவ்வாய் சந்திரன் நிற்கிறார். தனித்த சந்திரனா தான் இருக்கார். இதுல இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு கேட்டீங்கன்னா, புதன் நிக்கிற நட்சத்திரம் சந்திரன், ரூலிங் பிளானட் யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் 11க்கு அதிபதி. ஆதிபத்திய சுபகிரகமான்னு பாருங்க. கன்னியா லக்னம் ஒரு உபய லக்னம். 8 11 மாரகஸ்தானமாக சொல்லப்படுவது. இப்போ 11ஆம் அதிபதி 8ஆம் பாவத்தில் மறைந்த அமைப்பு. ஏன் எடுக்கிறோம் சந்திரன் அப்படின்னா, புதன் நிக்கிறது, புதன் புத்தி போயிட்டு இருக்கு, புதன் திருவோணங்காலில் நிக்குது, புதனுக்கு கேந்திர அமைப்புல நிக்கிறார் சந்திரன். அப்போ புதன் புத்தி நல்லா இருக்குமான்னு பாருங்க. கண்டிப்பா லக்னாதிபதி 10ஆம் அதிபதியின் புத்தி திருவோணம் நட்சத்திரம் 11ஆம் அதிபதி சாரம் பெற்ற அமைப்பு. இப்ப 11 கூடிய கிரகம் 8ல நிக்கிறது. அப்போ 8ஆம் இடமும் 5ஆம் பாவமும் இண்டிகேட் ஆகுது. இப்போ இவங்க வந்து குழந்தையை பற்றின கேள்வியை கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது வீடு கட்டலாமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துல ஏதானும் மாற்றங்கள் வருமா, பிரிக்கலாமான்ற மாதிரி கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம்னா தசா பலன் நம்ம எடுக்கிறோம். சரி, இப்போ இது புதனுக்கு பலன் சொல்லிட்டோம். புதன் வந்து 5ஆம் பாவத்துல இருக்கு. அப்போ வந்து குழந்தைய பத்தின கேள்வி தான் கேட்கறாங்க. இப்போ டோட்டலா அந்த ராகு தசை அந்த ஜாதகருக்கு எப்படி வேலை செஞ்சிருக்குன்னு பார்ப்போம். தசாநாதனாக அமர்ந்த லக்னத்தில் அமர்ந்த ராகு புதன் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய காலை தான் வாங்குறார். சரியா? அப்ப இந்த இடத்துல என்ன ஆகுது, திருப்பி புதனும் சந்திரனும் தான் சம்பந்தப்படுது. இப்ப நடக்கிற புத்திக்கு எப்படி பலன் சொன்னோமோ அப்ப டோட்டலாவே ராகு தசை அப்படிதான் வேலை செய்யும். லாபஸ்தானத்தோட சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ராகு பகவான் அப்ப லாபாதிபதி நட்சத்திரத்தில் நின்ற அமைப்பு. 8ஆம் இடத்தில் சந்திரன் மறைந்தாலும் சந்திரன் அங்க மறைந்த அமைப்பான்னு பார்க்கணும். சந்திரன் 11ஆம் இடத்தோட பாருங்க, 8ஆம் இடமும் 11ஆம் இடமும் பரிவர்த்தனை பெற்ற அமைப்பு. 8ஆம் இடமும் 11ஆம் இடமும் பரிவர்த்தனை. இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ராகுக்கு 8ல சந்திரன் மறைந்தாலும் 11ஆம் இடம் சம்பந்தப்படுறதுனா அந்த இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் ஆயிடுது. ஸோ அந்த இடத்துல செவ்வாய் நீசமா இருந்தாலும் வக்கர அமைப்புல இருக்கிறதுனால பங்கம் ஆயிடுது. அப்ப 11ஆம் இடம் ராகுவோட சம்பந்தப்பட்டிருக்கு. லக்னாதிபதி ஆகிய புதன் பகவான் ராகுவிற்கு கேந்திரம் பெற்ற அமைப்பு. ஈவன் இன்னொரு அமைப்பு, சந்திரன் ராகு நட்சத்திரம், அதாவது ராகு நின்னது சந்திரனுடைய நட்சத்திரம் என்பதால் சந்திரனும் செவ்வாயும் கேந்திர அமைப்பு, புதனும் செவ்வாயும் கேந்திர அமைப்பு, புதனும் சந்திரனும் கேந்திர அமைப்பு. அப்ப ராகு இந்த இடத்துல என்ன ஆயிடுறாரு பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுறாரு. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? அப்ப ராகு இந்த லக்னத்துக்கு எப்படி வேலை செய்யணும், லக்னத்துல இருக்கு பாசிட்டிவா வேலை செய்யணும். ஆனா லக்னாதிபதிக்கு திரிகோண அமைப்புல இருக்கார். நட்சத்திர அதிபதியும் பரிவர்த்தனையில் ஆட்சி பலத்துக்கு வந்துடுறார் 11ஆம் இடத்துக்கு. அப்ப 11ஆம் இடமும் 5ஆம் இடமும் வேலை செய்யணும். அப்ப ஜாதகர் ராகு தசையில எப்படி பண்றாரு பாருங்க, ரொம்ப சக்சஸ் ரேட் அதிகமான ஜாதகம் அது. 2016ல இருந்து 2034 வரைக்கும் இவர் வந்து ஒரு டெபுட்டி சீஃப் இன்ஜினியரா இருக்கார். ஒரு முக்கியமான நிறுவனத்துல, அரசாங்க அதிகாரம் பெற்ற நிறுவனத்தில், அரசாங்க துறையில், அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அற்புதமான அமைப்பில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஜாதகருடைய வயது 46 வயது 7 மாதம். இப்ப பாத்தீங்கன்னா நல்ல இன்கம், 3 லட்ச ரூபா சம்பளத்துக்கு மேல அரசாங்க பணியில வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனா இந்த ராகு தசை இவருக்கு என்ன மாதிரியான கெடுபலனை செஞ்சது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார கட்டமைப்பு, நல்ல தொழில் அதிகாரம் பெற்ற அமைப்பு, வருமானத்தை கொடுத்து விட்டார். ஆனால் திருமண வாழ்க்கை அப்படின்றதுக்கும் ராகுக்கும் சம்பந்தம் இருக்குமான்னு பாருங்க. ஏழாம் இடத்த அதிபதி குரு. ஏழாம் இடத்த அதிபதி குரு என்ன ஆகிறார் கேட்டீங்கன்னா, லக்ன பாவத்துக்கு 10ஆம் இடத்தில் கேந்திர ஆதிபத்திய தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு போறார். குரு வக்ரம் பெற்ற அமைப்பிலும் செவ்வாய் தசையில திருமணம் நடக்குது. செவ்வாய் லக்னத்துக்கு யாரு? அஷ்டமாதிபதி, பாதகஸ்தானத்தோட பரிவர்த்தனை ஆகிறார். செவ்வாய் 4ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்த்து முதல் திருமண வாழ்க்கையை வீணாக்கி விடுகிறார். புரியுதா? ஆனா ராகு தசையில திருமணம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா 2016ல ராகு தசை தொடங்கியிருக்கு. ஏன் ராகு தசை நல்லா இருந்திருக்கும்னா, அங்க ரூலிங் பிளானட் யார் வராங்கன்னு கேட்டீங்கன்னா புதன் தான் வரார். சரியா? ஏன்னா லக்னாதிபதி வீடு கொடுத்த கிரகம், கால் கொடுத்த கிரகம் லாபாதிபதியாக இருந்து பரிவர்த்தனை யோகத்துல, பரிவர்த்தனைன்றது யோகம், சரிங்களா? பரிவர்த்தனை எப்பவுமே தோஷம்னு சொல்ல முடியாது. பரிவர்த்தனை யோகத்துல 8ஆம் இடத்துக்கு போறார். எதனா ஒரு அமைப்புல ராகு தசை கண்டிப்பா நல்லா இருந்திருக்கும் திருமணத்துக்கு. ஆனா செவ்வாய் தசை கெடுத்துருது. செவ்வாய் தசைனாலதான் கெடுத்துருது திருமணத்தை. ஏன்னா செவ்வாய் பார்வை 2ஆம் இடமா பாக்குது, 2ஆம் இடத்தை பாக்குறாரு 4ஆம் பார்வையை. முக்கியமான சனியும் பாக்குறாரு வக்கரம் பெற்று. ஸோ இதெல்லாம் ஒரு அமைப்பு தான். ஸோ திருமண வாழ்க்கைன்றது செகண்டரி. ஆனா இந்த ராகு மகா தசை இவருடைய பொருளாதார வாழ்க்கையை, பொருளாதார அமைப்புகளை கொடுத்து இரண்டாவதாக திருமணத்தையும் செய்து வைத்து ஒரு நல்ல ஒரு யோக பாக்கிய வாழ்க்கையை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். நன்றாக வாழ்கிறார். கண் முன்னாடி பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு தான். ஏன்னா இங்க பாருங்க, ஜாதகத்துல எத்தனை பரிவர்த்தனைன்னு பார்க்கணும். சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை. அப்ப செவ்வாயும் சந்திரனும் 11ஆம் இடமும் 8ஆம் இடமும் பரிவர்த்தனை யோகத்துல நிக்கிறது. சூரியனும் சனியும் பரிவர்த்தனை, 12ஆம் இடமும் 6ஆம் இடமும். அப்ப 6 8 12ன்னு சொல்லும்போது விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும்போது 1 2 3 4 கிரகங்கள் ஆட்சி பெற்ற அமைப்புக்கு போயிடுறாங்க. ஈவன் ராகு மகா தசைக்கு ruling planet star lord and house lord ரெண்டு பேரும் பாருங்க கேந்திரம் பெற்ற அமைப்பு. யாரு? புதனும் சந்திரனும் கேந்திர அமைப்புல இருக்கிறது. லாபாதிபதி சாரநாதன் 8ஆம் இடத்தோட 11ஆம் இடம் பரிவர்த்தனை. அப்ப ராகு பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பை இந்த ஜாதகருக்கு கொடுத்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வைத்து கொண்டிருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அப்ப ராகு தசைக்கு வீடு கொடுத்த கிரகமும் கால் கொடுத்த கிரகமும் தங்களுக்குள் மறையாமல் இருக்கணும், முக்கியமான விஷயம். சரி, சாரநாதன் ராகுக்கு மறைந்திருந்தாலும் ஸ்தான பலத்துல நிக்கிறது, 11ஆம் இடத்தோட பரிவர்த்தனை. சரிங்களா? சோ மறைந்திருக்கிறது அப்படின்றதுன்னு கேட்டீங்கன்னா அந்த கிரகம் பலம் இல்லாம இருக்கணும். அந்த இடத்துல ஸ்தான பலம் இல்லைன்னா தான் அது மறைவு. இந்த இடத்துல பரிவர்த்தனை யோகத்துல சந்திரன் 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திரன் ஆயிடுறார். ஈவன் வீடு கொடுத்த கிரகம் புதனாக இருந்து பாருங்க, புதன் நிக்கிறது சந்திரன் காலிலே நிக்குது, ராகு நிக்கிறதும் சந்திரன் காலிலே நிக்குது. அப்ப டோட்டலாவே ரூலிங் பிளானட் யார் ஆயிடுறாரு? ஸ்டார் லார்டா இருந்தாலும் சந்திரன் காலுக்கு போயிடுது, எல்லாம் சந்திரனோட கண்ட்ரோலுக்கு போயிடுது. அப்ப சந்திரன் ஆயிடுது லக்னத்துக்கு லாபாதிபதியாக இருந்து 8ஆம் இடத்துடன் பரிவர்த்தனை யோகத்துல. சோ இந்த ராகு மகாதசை எப்படி இருக்கும்? புதன் சந்திரன் கேந்திர யோகத்துல இருக்கிறதுனால, கேந்திர அமைப்புல இருக்கிறதுனால கண்டிப்பா ஜாதகர் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு ராகு மகாதசை யோகமா இருக்கும் அப்படின்னு நம்ம பலன் சொன்னோம். அதே மாதிரி அவங்களோட ரிப்ளை, ராகு தசை நல்ல யோகமா தான் இருக்கு, நல்ல ப்ரமோஷன், நல்ல இன்கம், நல்ல அரசாங்கத்துறை பணி, டெபுட்டி சீஃப் இன்ஜினியரா இருக்கார், எல்லா வகையிலுமே நல்ல அற்புதமான அமைப்புகளை கொடுத்து செவ்வாய் தசையை மட்டும் விட்டுட்டு ராகு தசையில கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும். ஸோ அதை கொஞ்சம் தெளிவா ஆய்வு பண்ணாம செவ்வாய் தசையில பண்ணாதனால இரண்டாவது மன வாழ்க்கையை கொடுத்து கண்டிப்பா நல்லா வச்சிருக்காரு ராகு. இது மட்டும்தான் அந்த ராகு தசையில இருக்கக்கூடிய மகா அற்புதமான சிறப்பான பலன்கள். நன்றி. மற்றொரு பதிவில் சந்திப்போம்.